ஹால் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பாறைங்குட்ட தாலுகா வந்து முடியக்கூடிய இடத்துல இருக்குது கரெக்டாக இது வந்து நாங்குநேரி தாலுகா ஸ்டார்ட் ஆகிருக்கு செவன் மேலச்செவல் அம்பாசமுந்திரம் சேர்மாதை போடியவழி மேலச்சேவல் செவல் வந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே படுவூர் சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குங்க அந்த இடத்துல தான் தேனா இருக்குங்க மெயின் ரோடு பஸ் ரோட்டில் இருந்து ஃப்ரண்டேஜி ரோட்டோட ரெண்டு பக்கமுமாக இருக்குது பாருங்கள் ரெண்டு பக்கம் வேலி போட்டிருக்காங்க அந்த ஒயிட்டும் ப்ளூ கலரும் அடிச்சிருக்க வேலி தான் ரெண்டு பக்கம் கேட் இருக்குது பாருங்கள் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது ரோடு ஃப்ரண்டேஜை வந்து ஒரு சைடு ஒரு நூறு அடி நூறு அடிக்கு மேலே இருக்கும் இன்னொரு சைடு வந்து ஒரு நூற்றம்பது அடிக்கு மேலே இருக்கும் அப்படி ரோடு ஃப்ரண்டேஜி அது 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 போக இந்த சென்டரில் வரக்கூடிய இருபத்தஞ்சு அடி பாதை ரோட்டில் இருந்து இந்த ரெண்டு லேண்டுக்கும் நடுவில் வரக்கூடிய அடி பாதை இது ஆக ஒவ்வொரு லேண்டுக்கும் வந்து ரெண்டு சைட்லேயுமாக பாதை இருக்குது மெயின் ரோடு ஃப்ரண்டேஜும் இருக்குது உள்ள மண் ரோடு ஃப்ரண்டேஜும் இருக்குது ரெண்டு பக்கமும் வேலி போட்டு வச்சுருக்காங்க மொத்தத்துலேயும் இதில் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் தாங்க இருக்குது ஒன்றரை ஏக்கர் சுமார் முக்கால் ஏக்கர் வந்து புறம்போக்கு ஆனால் அவங்க கையிலையே இது இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க நாலு பக்கமும் எல்லாம் வந்து எடுத்து இனி கை மாறாது அதுக்கு விலை கிடையாது இதுக்கு மட்டும்தான் இந்த ஒன்றரை ஏக்கருக்கு மட்டும்தான் வில ஒரு சென்டோட விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க ஒரே கையெழுத்து தான் உள்ள பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தோட்டம் நல்ல செம்மண் கம்ப்ளீட்டு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க பாருங்கள் எவ்வளவு பராமரிப்போடு இந்த தோட்டம் இருக்குது அதனால்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க மெயின் ரோடு ஃபேஸ் பாருங்கள் மெயின் ரோடும் உள் ரோடுமாக ரெண்டு பக்கம் நல்ல எல்லாம் கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் உங்களுக்கு பிவிசி பைப்பில் மூணு அஞ்சு பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு மேலே உங்களுக்கு சொட்டு நீர் போட்டு விட்டுருக்காங்க பாருங்கள் ரோட்டோட நேர் ஆப்போசிட்டில் குளம் ஆகும் இந்த ரோட்டோட மறு சைடு குளம் பாருங்கள் ரோடை நான் காணிக்கிறேன் பாருங்கள் பஸ் ரோடு இது பஸ் ரோடு பாருங்கள் ஒன்று அங்கேருந்து தொடங்கி இந்த கார்லேருந்து தொடங்கி இந்த சென்டரில் முடிஞ்சு அடுத்தது இடதுபுறமாக ஃப்ரண்டேஜ் தொடங்கி இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் போகுது ஸோ டோட்டலை பார்க்கும்போது உங்களுக்கு முன்னூறு அடிக்கிட்ட முந்நூறு அடிக்கு மேல் வரும் நல்ல ஃப்ரண்டேஜோடி இருக்குதுங்க உள்ள பார்த்தீங்கன்னா தென்னை கொய்யா நெல்லி எலுமிச்சை இவ்வளவு தான் உள்ள வச்சுருக்காங்க இந்த நாலு ஐட்டம் சவுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸு பாதையில் மட்டும் வச்சுருக்காங்க சோலார் பெரிய பேனல் பாருங்கள் பேனலை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நல்ல பெரிய பேனல் சோலார் போட்டு அதில் போர் நல்லா வெற்றாத தண்ணீர் நல்ல ஒரு மீன் தொட்டி இந்த மீன் தொட்டி வந்து வெறும் மண்ணு தான் அடியில் வந்து ஷீட் ஒன்றும் போடலை ஸோ இவ்வளவு மண்ணாக இருந்தவரும் அந்த அடியில் பூமிக்கு அடியில் வந்து அந்த தண்ணி இழுக்காத அளவுக்கு நிற்கிது அந்த அளவுக்கு நல்ல இதாக இருக்குது நல்ல மீன் தொட்டி ஓலை ஷெட் ஒன்று இருக்குது ரெண்டு பக்கம் பாதை நல்ல செம்மண் பாருங்கள் நம்ம வாரம் மெயின் ரோட்டுக்கு வந்துடும் ஒரே கையெழுத்து தான் உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் இந்த மாதிரி சின்ன லேண்டெல்லாம் நமக்கு வந்து எப்பவுமாவது ஒரு கதை வரும் நல்ல தோட்டம் இது தேவையானால் கால் பண்ணுங்கள் விலையெல்லாம் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண முடியாது ஏன்னா இந்த மாதிரி சுருக்கமான சின்ன இடம் கிடைக்கிறதே நமக்கு ரொம்ப அரிதாக இருக்குது ஸோ ஒன்றரை ஏக்கர் தான் உங்களுக்கு முக்கால் ஏக்கர் அடிஷனலாக எக்ஸ்ட்ரா இருக்குது எல்லாமே கவர் பண்ணி தான் நல்ல வேலி அமைச்சிருக்காங்க ஓகே தேங்க்யூ